கொடுத்த கடனையே திரும்ப கேப்பீங்களா? கடன் தவணை தொகையை வசூலிக்க சென்ற வங்கி ஊழியர்களை சரமாரியாக தாக்கிய குடும்பத்தினர். வெளியாகியுள்ள பரபரப்பு காட்சிகள். சேலம் வீராணம் அருகே கள்ளிப்பட்டி பகுதியை சேர்ந்த மாதேஸ்வரன் அப்படின்றவரு அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு கிராம வங்கியில 80,000 ரூபாய் கடன் வாங்கியதா சொல்லப்படுது. வாங்கிய கடன் தொகையை முறையா திருப்பி செலுத்தாததுனால வங்கி ஊழியர்கள் அவங்களோட வீட்டுக்கு நேர்ல சென்று கடன் தவணை தொகையை கேட்டிருக்காங்களாம். அப்போ இரண்டு தரப்பினருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில திடீர்னு மாதேஸ்வரன் அங்க இருக்கக்கூடிய தேங்காய் மட்டை செங்க கற்கள் கொண்டு வங்கி ஊழியர்களை தாக்கி இருக்காரு. இது குறித்தான பரபரப்பான வீடியோ காட்சிகள் இப்ப சமூக வலைதளங்கள்ல வெளியாகி கொடுத்த காசை கேட்டா இப்படி அடிப்பாங்களா அப்படின்னு பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. இது நமக்கு ஒரு தரப்புல இருந்து வந்த தகவல் மட்டும்தான். இன்னுமே மாதேஸ்வரன் தரப்புல இருந்து எந்த ஒரு தகவலுமே கிடைக்கப்படல. அப்படி அவரோட தரப்புல இருந்தும் தகவல் கிடைத்தால் மட்டும்தான் உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது, யார் மேல தப்பு அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.